பூனையெல்லாம் பாருங்கள். எல்லாம் இந்த கடைக்கு போகிறோம். ஜேசிபி எல்லாம் ரிப்பேர் பண்ணுறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திலப்பூசியில் தான் இருக்கோம். திலப்பூசிங்கிறது மாலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் கடலில் பயணம் பண்ணி ஒரு ஐலாண்டு, அதுதான் திலப்புசி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2000ல் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த ஐலாண்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் கம்பெனி சார்பாக கொஞ்சம் வேலை இருக்குது, அதுக்காக தான் வந்தேன். சரியான வெயில். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போது இருக்கிறதுக்கும் எவ்வளோ நிறையா மாற்றங்கள் இருக்குது திலபுசியில். ஆனால் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் தார் ரோடெல்லாம் கிடையாது, மணல் ரோடு தான். அது முன்னாடி எப்படி இருந்ததோ அதேமாரி தான் இருக்குது. ஆனால் பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி பில்டிங்லாம் இங்கே பின்னாடி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பில்டிங் இருக்குது. இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை தான் சிட்டி. மாலையில் கடைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கடைக்கில் கொண்டு வர ஜாமான்லாம் ஸ்டாக் அதிகமாக இருந்துச்சுன்னா இதுமாரி ஐலாண்டுக்கு கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி வைப்பாங்க. அது இல்லாமல் மாலையில் உள்ள குப்பை கிடங்கு எல்லா குப்பையும் இங்கே கொண்டு வந்து தான் வச்சு தான் செய்வாங்க. இது ஒரு மெயினான ஒரு இடமா இருக்குது திலபுஷி. நான் கேமராவை திருப்பி காட்டுறேன், இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க பார்ப்போம். இதுதான் ரோடு. சரியான வெயிலாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் மணல் ரோடு தான். முன்னாடிலாம் இந்த பில்டிங்லாம் இல்லவே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் கம்பெனி godown. இதுமாரி மாலையில் உள்ள கம்பெனி எல்லாமே இங்கே ஒரு godown இருக்கும். எல்லாம் பெரிய பெரிய godown. இன்னும் போக போக நான் வீடியோவில் காட்டுறேன். வேலையை முடிஞ்சு டீ குடிக்க போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாம் மண் ரோடு தான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜேசிபி எல்லாம் ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த சைடில் எல்லாம் இவன் தான் இப்போ எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சீனியர் பார்த்துங்க, விஸ்வா மேனேஜரு, திலபுசி மேனேஜரு. எல்லாம் இந்த கடைக்கு போகிறோம். போயிட்டு டீயை கீயை குடிச்சிட்டு அடுத்தது வேலைக்கு போகிறோம். இங்கே உள்ள கடையை பாருங்கள், எவ்வளோ பெரிய கடைன்னு. சின்ன ஒரு பொட்டி கடை மாரி தான் இருக்கும் உள்ள. இப்போ விஷ்ணு பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காப்புல ஐஸ்கிரீமு. நான் வந்து இந்த ஸ்பீடு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம்.
எல்லா லக்குடியும் லோடு ஏற்றி போயிட்டுருக்கு. எவ்வளோ தூசி பறக்குது பாருங்கள். ஸ்பீடு எடுத்தேன். எல்லோரும் அவங்கவுங்க ஸ்நாக்ஸ் எடுத்தாங்க. நான் ஸ்பீடு எடுத்தேன். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே கடல் ஓரமாக போகிறேன். இந்த காட்டுறேன் பாருங்கள் கடலை. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலேயே தாங்க. இது ஒரு godown. இது எங்கள் கம்பெனி godown தான். ஜாமான் ஏற்றி ஆகுது. எங்கே திரும்பினாலும் எல்லாம் மண் ரோடு தான். எல்லாம் பெரிய ரோடெல்லாம் கிடையாது, எல்லாம் மண் ரோடு தான். ஆனால் இங்கே ஏகப்பட்ட godown லாம் இங்கே தான் இருக்குது. godown பூனையெல்லாம் பாருங்கள் ஓடுது. பார்த்தோன்னே மிரண்டு ஓடுது பூனை. இது ஏதோ ஒரு godown ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே godown இங்கே ஆளுவெல்லாம் வேலை பார்த்துட்ருக்கு. ஸோ அப்படியே நம்ம ரூமுக்கு கிளம்பும்போது அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.